விண்வெளிக்கு அனுப்பின மொதோ உயிரினம் எதுன்னு தெரியுமா? வடதுருவத்துல மட்டுமே இருக்கிற துருவக் கரடிகள் எல்லாமே இடதுகை பழக்கம் கொண்டதா? நீங்க டை அணியுறவங்களா இருந்தீங்கன்னா இத பத்தி கண்டிப்பா நீங்க தெரிஞ்சிக்கணும். அப்படி என்ன முக்கியமான தகவல்? இது மாதிரியான வினோதமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஃபன்ஃபேக்ட் சீசனோட வேடிக்கை வினோதமான ஆச்சரியமான தகவல்களோட 5 வீடியோக்கள் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்க. விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட முதல் உயிரினம் அப்படின்னா அது ஃப்ரூட் ஃப்ளை அப்படிங்கிற பழ ஈக்கள் தான். விண்வெளிக்கு ஆய்வுகளோட ஆரம்பகட்டத்தில விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட பல விமானங்கள்ல பாக்டீரியாக்கள் மற்றும் பிற உயிரினங்கள் இந்த விண்வெளி ஓடங்கள்ல பயணிச்சிருக்கலாம். ஆனா ஆய்வுக்காக ஸ்பெசிஃபிக்காக காரணம் கருதியே அனுப்பப்பட்ட முதல் உயிரினம் அப்படின்னா அது நாசாவோட தற்போதைய அதிகாரப்பூர்வமான விண்வெளி தொடக்கப்புள்ளியான 100 கிலோமீட்டர் உயரத்தை 1947ஆம் ஆண்டு பிப்ரவரி 20ஆம் தேதி V2 அப்படிங்கிற ராக்கெட்டுல வச்சு அனுப்பப்பட்ட பழ ஈக்கள் தான் முதல் விண்வெளிக்கு போன உயிரினமா கருதப்படுது. அந்த நேரத்துல கரிமப் பொருட்கள்ல காஸ்மிக் கதிர்வீச்சுக்களோட விளைவுகளை பத்தின புரிதல் அதிகமா இல்லாத காரணத்தால பழ ஈக்கள் மனிதர்களுக்கு ஒத்த மரபணு அமைப்ப கொண்டிருப்பதாலேயும் அளவு மற்றும் எடை அளவுல மிக குறைந்ததா இருக்கிறதாலேயும் எரிபொருள் நுகர்வு சேமிப்பு மற்றும் பாதுகாப்பு கருதியும் இந்த சோதனைக்காகவும் ஆய்வுக்காகவும் தகுதியா இந்த பழ ஈக்கள் இருக்கும்னு கருதினாங்க. அதனால தான் இந்த பழ ஈக்களை விண்வெளிக்கு அனுப்பினாங்க. போலார் பியர் அப்படிங்கிற துருவக்கரடிகள் அனைத்தும் இடது கை பழக்கம் கொண்டவை அப்படிங்கிற ஒரு பொதுவாக கருத்து நிலவுது. ஆனா அது உண்மையில்ல. பல சமயங்கள்ல இந்த துருவக்கரடிகள் தங்களோட வலது மற்றும் இடது பாதங்களை வச்சு இரை பிடிக்கிறது, பள்ளங்கள் தோண்டுறது அப்படின்னு பல செயல்கள்ல ஈடுபடுது அப்படின்னு ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த ஆய்வுகள் காடுகள்ல அல்லது விலங்கியல் பூங்காக்கள்ல வாழ்ற கரடிகளோட கால் எலும்புகளை ஆய்வு செய்யப்பட்டதுல, அதாவது அதிகமா பயன்படுத்தப்படும் எலும்புகள் கனமானதாகவும் திடமானதாகவும் இருக்குங்கிறது பெரும்பாலான ஆய்வாளர்கள் கருதுறாங்க. துருவக்கரடிகளோட வெள்ளை ரோமங்கள் அதோட வாழ்வியல் இடமான பனிப்பிரதேசங்கள்ல தங்களை ஹேமோஃப்ஜ் அப்படிங்கிற உருமறைப்புக்கு பெரிதும் பயன்படுது. ஆச்சரியம் என்னன்னா ஹாலோ அப்படிங்கிற உள்ளேற்ற, அதாவது ஒரு குழாய் போன் அமைப்போட இருக்கிற இதோட உரோமங்கள் தான் வெள்ளையே தவிர இதோட தோல் நிறம் கருப்புதான். உடம்புல வலிமையான தசை அப்படின்னா அது நாக்கு அப்படின்னு பரவலா குறிப்பிடப்படுது. ஆனா அது உண்மையில்ல. மாறாக மாஸ்டிகேஷன் அப்படிங்கிற மெல்றதுக்கு பயன்படுற தசைகள்ல ஒரு பகுதிதான் மாசெட்டர் அப்படிங்கிற தாடை தசைதான் உடம்புலேயே அதிக வலிமையான தசை அப்படிங்கிறது. இந்த தசையானது வாயை மூடும்போது முன்பகுதி பற்கள் ஏறக்குறைய 25 கிலோகிராம் கடிவிசையுடனும் கடவாய்ப்பற்கள் பகுதி ஏறக்குறைய 90 கிலோகிராம் கடிவிசையுடனும் இருக்கும். அனாட்டமி அப்படிங்கிற உடற்கூறியல் அடிப்படையில மாசெட்டர் அப்படிங்கிறது superficial head, deep head, coronoid head அப்படிங்கிற 3 பகுதிகள் அடங்கிய தடினமனான தடையமைப்பானது பாலூட்டிகளுக்கும் மட்டுமே காணப்படுது.
ஏறக்குறைய 0.44 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட வரலாற்று ரீதியா இத்தாலியோட ஒரு பகுதியா இருந்த Vatican City தான் இந்த உலகத்துலேயே மிகச்சிறிய நாடு அப்படிங்கிற அங்கீகாரம் பெற்ற நாடாகும். 1929ஆம் ஆண்டுலதான் லேடரன் ஒப்பந்தத்தின் மூலமா இத்தாலியில இருந்து சுயாதீனமாக பிரிஞ்சி தனிநாடாக மாறிச்சு. இது மட்டுமில்லாம முழு உரிமை, பிரத்யேக ஆதிக்கம் மற்றும் இறையாண்மை அதிகாரம் மற்றும் அதிகார வரம்பு ஆகியவற்றோட ஒரு தனித்துவமான பிரதேசம்தான் இந்த Vatican City. 2023ஆம் ஆண்டு நிலவரப்படி ஏறக்குறைய 121 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஹோலி சி அப்படிங்கிற இந்த வாட்டிகன் சிட்டியோட மொத்த மக்கள் தொகையே 498ல இருந்து 764 வரைக்கும் மட்டும்தான். இது ஏன்னா வேர்ல்ட் மீட்டர் அப்படிங்கிற 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 26 அடிப்படையில மக்கள் தொகை 498 அப்படின்னும், 2024ஆம் ஆண்டு the week அப்படிங்கிறதோட அறிக்கையோட அடிப்படையில 526 அப்படின்னும், 2023-24ஆம் ஆண்டு இந்தியன் எக்ஸ்பிரஸ் கணக்கெடுப்பின்படி வாட்டிகன் சிட்டியோட மக்கள் தொகை 764 அப்படின்னும் பல்வேறு மாதிரியான மக்கள் தொகை கணக்கு வழக்குல இருக்குது. இதனால பரப்பளவு மட்டுமில்லாம மக்கள் தொகை அடிப்படையிலேயும் இது ரொம்ப சின்னதுதான். அப்படிங்கிற கழுத்துப்பட்டை அணியுறது அப்படிங்கிறது மூளைக்கு போற இரத்த ஓட்டத்தை ஏறக்குறைய 7.5% அளவுக்கு குறைக்கும்னு ஒரு ஆய்வு கண்டுபிடிச்சிருக்காங்க. நியூரோடியாலஜியில செய்யப்பட்ட ஒரு ஆய்வுல 15 நிமிடங்களுக்கு வின்ஸ்டர் not அப்படிங்கிற முடிச்சு போட்டு இருந்தா பெருமூளைக்கு போற ரத்த ஓட்டம் ஏறக்குறைய 7.5% அளவுக்கு குறையுறதாக கண்டுபிடிச்சாங்க. சாதாரணமா இந்த பாதிப்பு பெரும்பாலும் எந்த விதமான உடல் அறிகுறிகளை ஏற்படுத்த வாய்ப்பில்ல அப்படின்னு ஆய்வாளர்கள் கருதுறாங்க. ஆனா புகைப்பிடிப்பவர்கள், முதியவர்கள், உயர் இரத்த அழுத்தம் இருக்கிறவங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பாதிப்பு வெகுவான பாதிப்புகளை ஏற்படுத்தலாம்னும் ஆராய்ச்சியாளர்கள் கருதுறாங்க. இந்த வீடியோவுல இருக்கிற தகவல்கள்ல எது உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சது இல்ல இந்த தகவலை இந்த வீடியோவுல இருந்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதையோ, அது மட்டுமில்லாம நீங்க இந்த வீடியோவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையோ பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஃபன் ஃபேக்டோட ஆறாவது பாகம் முடிஞ்சது. இதே மாதிரியா ஆச்சரியம் தரக்கூடிய பல வேடிக்கையான தகவல்களோட இன்னும் பல வீடியோக்களை அடுத்தடுத்த வீடியோவுல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.